சாய்ராம் வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் பார்க்குறது சாவடி தரிசனம். காலையில் சாவடி தரிசனம். இது ஏழு மணிக்கு நான் தரிசனம் உள்ளே போயிட்டு வந்துட்டு அப்புறம் எடுத்த வீடியோ இது. காலை தரிசனத்தை பாருங்கள். சீரடியில் காலை தரிசனம் சாவடியில். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால கூட்டம் கொஞ்சம் கம்மி தான் சாய்ராம். நான் அதனால தான் பல பேர்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் வியாழக்கிழமை சன் ஞாயிற்றுக்கிழமை போகிறத விட திங்கள் செவ்வாயில் போனீங்கன்னா அவ்வளோ அழகாக பொறுமையாக தரிசனம் பண்ணிட்டு வரலாம். எந்த ஒரு தள்ளு புல்லும் எதுவுமே இருக்காது. நிறைய பேர் இந்த ஞாயிற்றுக்கிழமையை வியாழக்கிழமையை போயிட்டு நான் எட்டு மணி நேரம் ஆச்சு சாய்ராம் பாபாவை பார்க்க அப்படின்வாங்க. எதுக்கு வீக் டேஸில் போகிறத விட இந்த மாதிரி நேரத்தில் போனீங்கன்னா நீங்கள் பொறுமையாக அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். துவாரகமாயில் பாருங்கள், அவ்வளோ காலியாக இருந்தது ஏழு மணிக்கு. மதியானம் கொஞ்சம் கூட்டம் வரும், ஆனால் காலையில் கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ ஃப்ரீயாக உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்பாவை. பரிபூரணமான காலை தரிசனம். ஆரத்தி முடிஞ்சிட்டு ஆரத்தி முடிஞ்சிட்டு நம்ம துவாரகமாய் பாருங்கள், இப்போ தான் வராங்க எல்லாருமே, கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. அவ்வளோ அழகாக தரிசனம் நடந்தது அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு. இன்றைக்கி சிறப்பான ஆரத்தியும் சிறப்பான வழிபாடும் நடந்தது. உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டேன். சமாதி மந்திர் உள்ள சமாதி மந்திர் போகிறது இப்போ பெரிய விஷயம். அது நம்ம அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா நிறைய சேஞ்ச் ஆகிருக்கு, சீரடியாக சேஞ்ச் ஆகிருக்கு. நான் போ வந்ததுக்கு பாபாவோட அந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். பக்கத்தில் அந்த வேப்ப மரம் உண்மையிலே பெரிய சந்தோஷம். இதுதான் குருஸ்தான், பாபாவோட குருஸ்தான் இங்கே தான் இருக்குது, இந்த வேப்ப மரத்துக்கு கீழே தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். காலையில் தரிசனம் சீரடியில் காலையில் தரிசனம் பார்க்குறவங்களுக்கு அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏதோ குருஸ்தான் உள்ளே பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு வெளியே வராங்க, உள்ளே வராங்க. இதுதான் குருஸ்தானம், அது தெரிஞ்சு பாருங்கள். அதெல்லாம் குருஸ்தானம். வேப்ப மரத்தை சுற்றி வர்றதுக்கான வழி அது. அதே மாதிரி அப்பாவோட குருஸ்தானம் நம்ம பார்த்தாச்சு. இது வந்து இப்போ புதுசாக கார்டன் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. பாபா அங்கே தண்ணி ஊற்றுற மாதிரி பெரிய ஸ்டாச்சு ஒன்று வச்சுருக்குறாங்க. அதில் தண்ணி ஊற்றுறது தெரியுதான்னு தெரியல, அதுலேயும் தண்ணி கொட்டிக்கினே இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கிறாரு. பெரிய கார்டன் ஒன்று உருவாக்கியிருக்காங்க, தண்ணி கொட்டுறது தெரியுது. இது புதுசாக இப்போ கட்டி எல்லோரும் மக்கள் பார்வைக்காக வச்சுருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலை தரிசனம் கோடி நன்மை தரும் உங்களுக்கு. ஓம் சாய்ராம்.